அரியலூரில் உள்ள ஒப்பில்லாத அம்மன் திருக்கோவில் தேரோட்டம் கடந்த 1942ஆம் ஆண்டுக்கு பிறகு விழா நடைபெறவில்லை. இந்த நிலையில் 83 ஆண்டுகளுக்கு பிறகு புதிதாக தேர் செய்யப்பட்டு இன்று வெள்ளோட்டம் நடைபெற்றது. தேர் வெள்ளோட்டத்தை அடுத்து கோவிலில் யாகசாலை ஹோமம் செய்து பின்னர் கோவிலில் தொடங்கி தேரை நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். கோவிலில் தொடங்கி முக்கிய வீதிகளில் வழியாக தேர் வலம் வந்து பின்பு கோவிலில் நிலை நிறுத்தப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது.